உடுமலை அரிமா சங்கத்தின் சார்பாக தொடர்ந்து மதிய வேளையில் இலவச உணவு வழங்கும் நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சுதந்திர தின விழாவை முன்னிட்டு கடந்த ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த இலவச உணவு வழங்கும் நிகழ்ச்சியானது பசியில்லா உடுமலை என்ற நோக்கத்தோடு நடைபெற்று வருகிறது. 500 நாட்களை கடந்து இந்த நிகழ்வானது தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. உடுமலை அரிமா சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் யோகானந்த் அவர்களது தலைமையில் தொடர்ந்து இலவச மதிய உணவானது உடுமலை அரசு மருத்துவமனை முன்பாக தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டு சுதந்திர தின விழா அன்று தொடங்கப்பட்ட இந்த நிகழ்வானது 500 நாட்களை கடந்து தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் உடுமலை சுற்றுவட்டார பகுதி நண்பர் பெருமக்கள், தன்னார்வலர்கள், இளைஞர்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர்.
திரு யோகானந்த அண்ணன் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பசியில்லா உடுமலையில் இன்று 500வது நாளாக அன்னதானம் செய்யப்பட்டுள்ளது. மென்மேலும் இவர் தொழிலில் வளர்ந்து மாற்றுத்திறனாளிகள், ஏழைகளுக்கு பல உதவிகள் இன்னும் மென்மேலும் செய்ய வேண்டும். எல்லா வல்ல இறைவனை வேண்டுகிறேன்.
உங்கள் பகுதி செய்திகளை எங்களது செய்தி ஊடகப் பிரிவில் ஒளிபரப்பு செய்ய எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 8300191265, 8300191265 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.